பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிப்பசு பொழிந்திடும் பாலும் தென்னை நல்கிய குளிரான நீரும் இனிது என என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். பிறந்து சிறந்த பிற மொழிகளுக்கு நடுவே சிறந்தே பிறந்த எனது தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி இங்கு அவையிலே வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முத்தான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தமிழ் எங்கு நிலையாக நிற்கிறது? தமிழ் எங்கு நிலையாக நிற்கிறது? ராமேஸ்வரத்தில் பிறந்த உலகம் போற்றும் மனிதராக மாறிய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் யூரோப்பிய நாட்டில் பேச அழைத்த பொழுது தமிழை மறக்காமல் தமிழில் தானே உரையாற்றி இருக்கிறார். அங்கு நிலையாக நிற்கிறது நம்முடைய தமிழ் மொழி. நம்முடைய தமிழ் பண்பாட்டுல எக்கச்சக்கமான அறிவுள்ள, எக்கச்சக்கமான ஞானமுள்ள காரியங்களை நம்முடைய முன்னோர்கள் விதைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த விதையை விருட்சமாக கனி கொடுக்க செய்வது நம்முடைய கடமை. மார்கழி கடைசி நாள் நாம என்னவா கொண்டாடுவோம்? போகி பண்டிகையா கொண்டாடுவோம். போகி பண்டிகைனா என்ன? வீட்டில் இருக்கிற பழைய பொருள் எல்லாத்தையும் வீட்டு முன்னாடி வந்து கொட்டி அதை மண்ணெண்ணெயை ஊற்றி கொளுத்தி அது கபகபன்னு எரியும் பொழுது நம்முடைய மனசுல வர சந்தோஷத்துக்கு பேர் போகி பண்டிகை கிடையாது. அந்த கடைசி நாள்ல நம்முடைய மனதில் இருக்கிற தீய எண்ணங்கள், தீய செயல்கள் எல்லாம் ஒழிந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு இணங்க அந்த தை முதலாம் நாளிலிருந்து நமக்கென ஒரு நல்ல சுத்த இருதயத்தோடும் நமக்கென்று ஒரு தனி வழியோடும் நாம் பிரயாணம் செய்ய வேண்டும். இந்த தை முதலாம் நாள்ல எல்லார் வீட்லேயும் கோலம் போடுறது வழக்கம். அதன் கோலம் போடுறது அப்படிங்கிற 5 புள்ளி கோலம், 10 புள்ளி கோலம், 15 புள்ளி கோலம் அப்படின்னு வித்தியாச வித்தியாசமா நம்ம கோலம் போடுவோம். அது எதுக்கு நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? ஒவ்வொரு கோலத்தையும் ஒவ்வொரு புள்ளியையும் சேர்க்கும் பொழுதுதான் அது ஒரு கோலமா உருவெடுக்கிறது. அதுபோல ஒவ்வொரு உறவுகளும் சேரும் பொழுதுதான் அது ஒரு குடும்பமா உருவெடுக்கிறது. அதுக்காக தான் நம்முடைய முன்னோர்கள் கோலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. எல்லாரும் தைப்பொங்கல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே பொங்கல் வைத்து சாப்பிட்றது வழக்கம். நம்முடைய முன்னோர்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க, நம்ம வெண்கல பாத்திரத்துல பொங்கல் வைக்கலாம், வெள்ளி பாத்திரத்துல பொங்கல் வைக்கலாம், அதையே குறிப்பிட்டு மண்பானையில மட்டும்தான் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. காரணம் இருக்கு. அந்த மண்பானையும் கூட ஒவ்வொரு சக மனிதர்களுக்கும் அறிவுரையை சொல்லி செல்கிறது.
அந்த மண்பானையினுடைய முந்தைய நிலை ஒரு களிமண். அந்த களிமண்ணில் இருக்கிற தூசி துகளை எல்லாத்தையும் அந்த குயவன் எடுத்து போடுகிறான். அதுபோல நம்முடைய மனதில் இருக்கிற அந்த தீய எண்ணங்கள், தீய செயல்கள் ஒவ்வொன்றையும் நம்முடைய ஆசிரியர்களும் நம்முடைய பெற்றோர்களும் பிடுங்கி போடுகிறார்கள். அதுக்கப்புறம் அது ஒரு வடிவமாக வனைகிறார் அந்த குயவன். அதுபோல நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து நம்முடைய ஆசிரியர்களும் நம்முடைய பெற்றோர்களும் நம்மை ஒரு அழகான ஒரு மனிதனாக மாற்றுகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த பானை ஒரு நிலையான வடிவத்திலேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை சூடுபடுத்தி அடிப்பாங்க. அந்த சூடுபடுத்துறது என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம இந்த சமுதாயத்துக்குள்ள நுழையிறது. இந்த சமுதாயம் எத்தனையோ அடிகள் அடிக்கும், எத்தனையோ அவமானப்படுத்தும், எத்தனையோ ஏளனப்படுத்தும், நீ பொழைச்சிருவியாடா அப்படின்னு முன்னாடி வந்து சிரிக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனிதன் நிலையா நிற்கிறான் அப்படின்னா அவன் இந்த சமுதாயத்துல வாழ்றதுக்கு ஒரு தகுதியுள்ள மனிதனா மாறிவிட்டான் அப்படின்னு அர்த்தம். எனவே நண்பர்களே, உங்களுக்கு என்று இந்த தை முதலாம் நாளிலிருந்து உங்களுக்கு என்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். தடம் பார்த்து செல்பவன் மனிதன், தடம் பதித்து செல்பவன் மாமனிதன் என்பதற்கு இணங்க இந்த தை முதலாம் நாளிலிருந்து உங்களுக்கு என்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். தூரத்துல ஒரு மரம் தெரியுதா? தெரியல. அந்த மரத்துடைய கிளை தெரியுதா? தெரியல. அந்த கிளையில உட்கார்ந்து இருக்கிற அந்த குருவியாவது தெரியுதா? அதுவும் தெரியல. வேற என்ன உனக்கு தெரியுது அப்படின்னு கேட்டப்போ அர்ஜுனன் சொல்றாரு, எனக்கு மரமும் அந்த மரத்தில் இருக்க கிளையோ அந்த கிளையில இருக்கிற ஒரு குருவியோ தெரியல, எனக்கு அந்த குருவியோட கழுத்து மட்டும்தான் தெரியுது அப்படின்னு சொல்றாரு. எனவே நம்முடைய ஒரு ஃபோக்கஸ் அப்படின்னா அந்த ஃபோக்கஸ்ல மட்டும்தான் இருக்கணும். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை நாம தகர்த்து விட்டு நம்முடைய கனவை நோக்கி நாம ஓடணும். எதிரிகள் பின்னாடி ஓடணும் அப்படின்னா நாம நம்மளா இருக்க முடியாது. கனவுகள் பின்னாடி ஓடினா மட்டும்தான் நாம நம்மளா இருக்க முடியும். இந்த நல்ல நாள்ல விவசாயிகளை பத்தி நாம நினைவு கூர்றது ரொம்ப அவசியம். இந்த சமகால சமுதாயத்துல தொழில்துறை அதிகமானதுனால விவசாயத்துறை கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு வருகிறது அப்படிங்கிறது வரலாற்று பூர்வமாக நிரூபணமாயிருக்கிறது. விவசாயிகிட்ட இருந்து வாங்குற நெல் 2 கிலோ நெல்லை இயந்திரத்துல போட்டாதான் 1 கிலோ அரிசியா நமக்கு கிடைக்கும். 1 கிலோ அரிசியோட விலையை கம்பேர் பண்ணும் பொழுது அந்த விவசாயிகளுக்கு நாம நியாயமான விலையை கொடுக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாதான் இன்று வரைக்கும் இருக்கிறது. 50,000 ரூபாய் கடனை வாங்கிட்டு விவசாயிகள் கட்ட முடியாம அவமானத்தால சாகிறது இன்னைக்கு எத்தனை பேத்துக்கு தெரியும்? அப்படிப்பட்ட ஒரு சோகமான நிகழ்வு நம்முடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கும் பொழுது மனம் மிகவும் வருந்துகிறது.
ஒருத்தன் தன்னுடைய வாழ்நாள்ல காவல் அதிகாரிகளை சந்திக்காமல் வந்திருக்கலாம், வழக்கறிஞர்களை சந்திக்காமல் வந்திருக்கலாம், ஏன் மருத்துவரையும் கூட சந்திக்காமல் வந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் உணவு என்ற வடிவத்தில் இருக்கின்ற விவசாயியை சந்திக்காமல் வந்திருக்கவே முடியாது என்பது அறிஞர் அண்ணா சொல்லுவாரு. காவிரி ஆத்த எனக்கு கொடுங்கப்பா, காவிரி ஆத்த வர வைங்க, இந்த இந்திய நாட்டு முழுவதும் நான் சோறு போடுறேன் அப்படின்னு சொன்னார் அந்த மனிதர். அவ்வளவு வளமும் அவ்வளவு சிறப்பும் நம்முடைய நாட்டில் இருக்குது. வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் அப்படின்னு நம்முடைய பாரதியார் எழுதியிருக்கிறார். ஒரு மனிதர் கேட்டாரு, வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் ஆனா உண்டீர் அப்படின்னு ஏன் பாரதியார் எழுதல அப்படின்னு. அதற்கு நம்மாழ்வார் ஒரு கருத்து சொல்றாரு, வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் அப்படின்னு பாரதியார் எழுதியிருக்கிறாரு, ஆனா வயிற்றுக்கு சோறுண்டு உண்டீர் அப்படின்னு பாரதியார் எழுதல. ஏன்னா இந்த நாட்டுல 100ல 28% மக்கள், 100ல 28% மக்கள் வயிற்று பசியோட இரவு உறங்க போகிறாங்க. அப்ப அங்க வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் தானே, அங்க உண்டீர் இல்லையே, அப்புறம் எப்படி வயிற்றுக்கு சோறுண்டு உண்டீர் அப்படின்னு எழுதுறது அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றார். எனவே நண்பர்களே, தனி மனிதன் ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை எரித்திடுவோம் என்று முழக்கமிட்டவர் பாரதியார். அவருடைய வாக்குக்கு இணங்க எத்தனையோ செல்வங்கள், எத்தனையோ வளம் நம்முடைய நாட்டில் இருக்கிறது. ஆனால் ஆங்கிலேயன் அதை பறித்து கொண்டு போனான். ஆனால் அதை விளைவிக்கக்கூடிய திறமை ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கிறது. இப்போ அதிகமா விவசாயம் படிக்கிற மக்கள் அதிகமாயிட்டாங்க, விவசாயம் படிக்கிற மாணவர்கள் அதிகமாயிட்டாங்க. நான் உங்களை விவசாயம் படிங்க நான் வேணாம்னு சொல்ல, ஆனா விவசாயம் பார்க்கணும் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? விவசாயம் படிக்கிறது பார்க்கிலும் விவசாயம் பண்றதுக்கு எத்தனை பேர் முன்மொழிகிறீங்க? அது அளவு கம்மி தான். உழவர்கள் நம்முடைய வயிற்று மேல அக்கறைப்படுறது மாதிரி நாம ஏன் அவர்களுடைய வாழ்க்கை மேல அக்கறைப்படக்கூடாது? இந்த சமகால சமுதாயத்துல உணவுப் பொருட்கள் அதிகமாக மாறிவிட்டது, நம்முடைய உணவு பழக்கங்கள் அதிகமாக மாறிவிட்டது அப்படிங்கிறதா உண்மை. முன்னாடி ஆங்கிலேயர்களுக்கு முன்னாடி எல்லாம் நைட்டு சாப்பாடு மீதமாயிருச்சு அப்படின்னா அதை தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் பழைய சோறை நாம கரைச்சி குடிப்போம். அதுக்கப்புறம் ஆங்கிலேயன் டீ காப்பி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தான். அதுக்கப்புறம் டீ காப்பி அப்படின்ற புது விஷயத்தை நாம பழகி கொண்டோம். இப்போ ஆங்கிலேயன் பழைய சோறை சாப்பிட்டு இருக்கிறான். இப்போ ஆங்கிலேயன் நம்முடைய பண்பாட்டுக்கு திரும்பிட்டான். ஆனா நாம இப்போ ஆங்கிலேயனுடைய பண்பாட்டை பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். இது எந்த விதத்துல நியாயம்? இருக்கிறதுலயே அமுதமான ஒரு உணவு அப்படின்னா அது பழைய சோறு மட்டும்தான். அப்படிப்பட்ட பழைய சோறு அப்படிப்பட்ட பழைய சோறையும் நாம மறுதலித்து விட்டோமே. இப்படிப்பட்ட நிகழ்வு எல்லாத்தையும் நாம மறந்து நம்முடைய தமிழ் பண்பாட்டுக்கு திரும்ப வேண்டும். நம்முடைய தமிழ் வரலாற்றையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் இலக்கணங்களையும் கற்றுக்கொண்டு அதை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி பார்த்திபன். இந்த மாணவன் 10வது படிக்கக்கூடிய மாணவனுங்க. பார்த்திபன் இங்கே இருங்க. 10வது படிக்கக்கூடிய மாணவன். இன்றைக்கு நமது மாணவர்கள் ஒன்றும் இல்லை, எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தை முதற்கொண்டு நம்ம அந்த பிள்ளைகளை அமைதியாக இருக்கும்னு சொல்லணும்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் அந்த செல்லு தான். இந்த செல்லை பார்த்தா மட்டும்தான் அந்த குழந்தை அமைதியாக இருக்கு. நம்ம நம்ம வேலையை செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம வேலையை செய்ய முடியாது. இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் 10வது படிக்கக்கூடிய மாணவன் ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்திருக்கின்றான். உழவுத் தொழிலுடைய அவசியத்தையும் விவசாயத்தினுடைய அவசியத்தையும் இங்கே பதிவு செய்திருக்கின்ற அருமை நண்பன் பார்த்திபனுக்கு நமது எழுத்தாளரும் மொழிபெயர்ப்பாளருமான நாணல்காரன் அவர்கள் பயனாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குவார்.